வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள்.
இன்று ஞாயிற்றுக்கிழமை, விடுமுறை நாள்.
ம்.
எல்லோரும் வீட்டில் குதூகலமாக இருப்பீர்கள்.
ம்.
எல்லோரும் ஆறுதலாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்கள், எங்களுக்கும் சேர்த்து.
ம். <laughs>
இன்று ஞாயிற்றுக்கிழமை 17/11/2024, கார்த்திகை இரண்டாம் நாள்.
ம்.
கார்த்திகை விளக்கிடும் வருது இல்லையே?
ஆ.
ஓ, கார்த்திகை மாதம் பிறந்தால் ஒரு குதூகலமான காலம்தான் தமிழர்களுக்கு இல்லையே?
ம். ம்.
கார்த்திகை விளக்கீடு, கார்த்திகையில் மழையை பார்த்து விவசாயம் செய்கின்ற ஒரு காலம்.
ம். செய்கிற ம்.
பார்ப்போம், செய்திகளை பார்ப்போம். அறவழி அரசியல் பயணத்தை உறுதியோடு தொடர்வேன், உறுதியோடு தொடர்வேன், ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு.
ஐயா சொல்லியிருக்கிறார்.
ஐயா சொல்லிக்கிறேன், நான் அறவழியில நடுக்க போகிறேன்.
ம்.
நான் அறவழியில் நான் அவர் நல்ல ஓட்டு எடுத்துக்கிறார் தானே, நல்ல அவருக்கு விருப்பின வாக்குகள் நிறைய கிடைச்சிருக்கு.
<laughs> ம். விருப்பு வாக்கு. ம்.
அவர் நல்ல சந்தோஷத்திலே இருக்கிறார். இப்போ அவர் பயந்து பயந்து தான் இருந்திருப்பினோம் எல்லாரும், ஓ தோற்றுருவோம் என்று.
ஆ. தோத்துருவாங்க தோத்துருவாங்கண்டா. ஆ.
ஆனால் அவரை மக்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள், மக்கள் விரும்பி இருக்கிறார்கள், கிளிநொச்சி மக்கள்.
ம். ம்.
என்ன அவர் அதுக்கான பலாபலனை மக்களுக்கு கொடுப்பார்.
ம். அவர் அந்த நிறைய வீடுகளுக்கு இப்போ துக்கமோ சந்தோஷமோ எல்லாத்துக்கும் அவர் பெரும்பாலும் நிற்கிறதால, ஊருலேயே நிற்கிறதால எல்லா இடமும் போகிறவர்.
துக்கம் இதுகளுக்கு எல்லாம் சந்தோஷம் எல்லாத்துக்கும் போவார். கிளிநொச்சி மாவட்டம் ஓ ஓ போவார். கூட எஞ்சாரா நிற்பார். கொழும்பில் இருக்கிறது கொஞ்சம் குறைவு தான், அவர் ஊர்லாம் நிற்கிறது.
ஓ, குறை ஆள் ஊரில் நிற்கிறது. ம்.
அப்போ அவருடைய எங்களுடைய
ஆள் என்ன நம்முடைய ஆள் மாதிரி வலக்கையில்
எங்கள்ட விளையாட்டு தானே எல்லாரும். என்ன வர கையெல்லாம் மணிக்கூட அடிக்கிறார்.
வலக்கையில் மணி கூட சிறுதன் ஐயா வலக்கையெல்லாம் கட்டியிருக்கிறார்.
வெண்கல குரலோன் சின்னா முருகனின் விருதை பெற்றவர்.
குரலோன். <laughs> எஸ்.
அவருடைய உரையோடு அங்கால பார்ப்போம்.
ம்.
25க்கு குறைவான அங்கத்தவர்களுடன் புதிய அமைச்சரவை திங்களன்று நியமனம். எத்தனை அமைச்சு?
முத 25
25க்கு குறைவான அங்கத்தவர்களுடன்,
25 இருந்தால் அதையும் குறைக்க போகிறாங்க உங்களுக்கு.
அதுலேயும் குறைவு. முந்தைய எத்தனை அமைச்சு அது கணக்கு சொல்லலாம். அது நாங்கள் விரும்புகிறோம் யாரையோ அவர்
<laughs> அவர் அமைச்சர், பிறகு ராஜாங்க அமைச்சர், உதவி அமைச்சர், அமைச்சுக்களின் செயலாளர்,
ராஜாங்க அமைச்சர், உதவியாளர், செயலாளர், எத்தனை அமைச்சுக்களின் செயலாளர், அப்போ இந்த பொருளாளரும் செய்தாங்களோ தெரியா.
எல்லாம் பதவி என்றால் அது எண்ணிக்கை இல்லை.
கணக்கில்லை கணக்கில்லை. நீ வந்து கேட்டால் தான் அந்த மாமாவுக்கு மச்சானுக்கு மருமகனுக்கு அண்ணன் தம்பி எல்லாருக்கும்
பக்கத்திலே தலைவர் வச்சுக்கொண்டு இன்னும் ஒரு தலைவரையும் வச்சிருந்தாங்க.
வச்சு அது தேவையில்லாமல் சம்பளம் தான் கொடுக்குற வைக்க பல பேருக்கே வேலை இல்லை. இப்போ இருக்கிற பின்னணிகளுக்கு. ம்
எனக்கு என்னண்டா அவங்களோட ஆச்சரியமான விஷயம், எத்தனை ஒரு 3 மாதமோ 2 மாதம் இருக்கும்.
ஓ
இந்த 2 மாதம் இருக்கும் என்ன நான் நினைக்கிறேன். ஜனாதிபதி தேர்தல் என்னது, நான் பார்லிமெண்ட்டை கலைச்சி 2 மாதம் 1.5 மாதம்
ஓ 2 மாதம், ஓ ஒரு 1.5 மாதம்
நாடு இயங்கினதா இல்லையா?
ஏங்கண்ணா ஏதாவது சிரமம் கேட்டதா?
3 பேர் தானப்பா. அதான் 3 பேர் தான்.
ஜனாதிபதி, பிரதமர், எங்க ஹீரோ கேரர், 3 பேரோட விஜயகேரர் சொல்றதான் கேட்டு இயங்குறது நாடு.
<laughs> ஹீரோ கேரத், விஜித கேரத். பாருங்களேன் அப்போ.
இப்போ பிரதமருக்கு கொஞ்சம் பிரச்சனை வர போகுது.
ஆ ஆ
பிரச்சனை வராத வைக்குள்ள எங்களையாக்கள் கதைக்கிறாங்களே என்ன கரணியோ கேரத்தோ அவருக்கு தான் வாக்கு கூட.
ம். ஆ, ஆ. அதுக்கா இல்ல அவங்கள்
அப்போ என்ன நடக்க போகணும் இவங்க யோசிக்கிறேன். அவங்க 3 பேரும் கதைச்சிருப்பாங்க, டே நீங்கள் போ நான் போண்டா, அவங்க ஒற்றுமையாக இருப்பினும் அதில் பிரச்சனை இருக்காது.
ம்.
இது முந்தின மாதிரி அடிபட்டு இருக்கிறாங்களே.
நம்முடைய ஆட்கள் தெரியும். அதை ஏற்கனவே சொல்லிட்டாங்க உங்களுக்கு. நாங்கள் கிருணிக்கு தான் கொடுக்குறன்ற மாதிரி சொன்னிடுவாங்க.
அவங்க ஓ அது பார்ப்போம்.
என்ன விஷயம் தெரியாது.
புதிய உறுப்பினர்களின் பெயர்கள் அடங்கிய வர்த்தமானி வெளியீடு. எல்லார்ட்ட பேரும் வந்துருக்கு.
பேர்லாம் வெளியிட்டு இருக்காங்களா?
ஓ வெளியிட்டாச்சு, வர்த்தமானியில் வெளியிட்டாச்சு.
என்னைய போய் பதவியேற்புகள்.
பதவியேற்பு தான். இனி அடுத்தது இங்கே போட்டு 21ஆம் தேதி பாராளுமன்ற கன்னி அமர்வு.
ம். ம். முதலாவது அமர்வு.
ஜனாதிபதி அனுர குமாரவின் கொள்கை பிரகடன உரை.
ம். சு.
அவருடைய கொள்கை பிரகடனம் அன்றைக்கு தான் தெரிய போகுது என்ன நடக்க போகுதுண்டா.
ம். ம். ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்ப்போம்.
நாங்கள் சந்தோஷமா இருந்து பார்ப்போமா.
21 என்றால் இப்போ இன்றைக்கு 17
இன்றை 17 4 நாள் இருக்கு.
4 நாள். புதன்கிழமை போலக்கா.
ஓ 4 நாள் பொறுத்து கொள்ளுங்கள்.
ம்.
புதிய சபாநாயகராக பிமல் ரத்நாயக்க சொல்லியாச்சு.
வா என்று சொல்லி ஒரு
ஓ சபாநாயகராக தேசிய மக்கள் சக்தி கட்சியின் உறுப்பினர். எல்லாம் தேசிய மக்கள் கட்சியின் உறுப்பினர், இந்த வேறு கட்சியிலேருந்து ஒன்றும் இல்லை, இது சரி வராது.
ம். ம்.
சரியோ?
ம்.
புதிய பிமல் ரத்நாயக்க நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஆ.
எனினும் இந்த விடயம் தொடர்பில் உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் எல்லாம் ஒன்றும் இல்லை, எங்களுக்கு தெரியாது. இப்படி ஒரு கதை பிள்ளைத்தான் கதைக்க பயம் இல்லை இருக்கும்.
ரெண்டு <laughs>
இப்படி ஒரு கதை நடக்குதுன்னு தான் போட்டுருக்கோம். இந்த நிலையில் புதிய பிரதமர் மற்றும் சபாநாயகர் பதவிகளுக்கு தெரிவு செய்யப்பட உள்ளவர்கள் தொடர்பில் உத்தியோகபூர்வ தகவல்கள் தான் வெளியாயிருக்கு. அவைன்ற தகவல் ஒன்றும் வரையிலன்னு முதல்ல சொல்லி போடணும்.
ஆ, ஆ, ஆ.
எல்லாம் கவனமாக தான் இருக்கிறாங்களே, என்ன கதைக்கப்படாது.
ம்.
அவைன்ற முடிவு தான் முடிவு.
ம்.
இனி இங்கே ஒரு தட்ட முடிவும் சரி வராது.
ம்.
தோல்வியடைந்த எவருக்கும் தேசிய பட்டியல் இல்லை, தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிப்பு.
<laughs> அப்ப கஷ்டம் தான். நாங்க நினைச்சதெல்லாம் கனவு நடக்காது போலக்க.
அப்ப நினைச்செல்லாம் பிழைக்க போதும், நடக்காது, ஒன்றும் சரி வராது,
தேசிய பட்டியலையும் நாங்கள் நினைச்சாக்களும் கிடைக்காத போலக்கு.
கிடைக்காது. நல்லம் எல்லாம் நன்மைக்கே.
<laughs> ம்.
ஆண்டவன் சும்மாவே.
ம்.
தேசிய பட்டியல் மூலம் நாமல் அவர் வெண்டவரே, வெண்டவர்.
ஆ. ஆ.
அப்போ அவருக்கு தேசிய பட்டியலில் இடம் கொடுத்துருக்குறாங்களோ, அவரை போட்டுருக்குறாங்க.
ம்.
சரி, அவர் வரட்டும்.
ம்.
அடுத்த 22ஆம் தேதி வரை வடக்கில் மழைக்கு வாய்ப்பு.
மழை வழியில.
மழை வெளியில் வந்துட்டுது.
ம்.
நாங்கள் அந்த இயற்கையை தாண்டி உள்ளுக்கு வந்துட்டோம்.
ம்.
ஒன்றும் செய்யலாது. எங்கள்கிட்ட சத்தம் கேட்கும், அதுக்கு மழையை நினைச்சி போடும்.
ம். ம்.
இஞ்சாலே ஒரு வார காலத்துக்கு அமைதியான காலம் அமுல், பிரதி பொலிஸ்மா அதிபர் தெரிவிப்பு. எல்லாம் புது புது பரியங்கங்களோட சட்டங்கள் பார். ஒரு வார காலத்துக்கு அமைதியான காலம் அமுல்.
வருது. அமுல் மற்றது அவன் சொன்ன மாதிரி இப்படி பெரிய பிரச்சனையோ ஆர்ப்பாட்டமோ இலங்கையே எல்லாம் அப்படி அந்த சும்மா நோமலா போய் கொண்டிருக்கு.
ஆர்ப்பாட்டம் இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா போய் கொண்டு இருக்கு. இப்படி ஒரு நாடு கிடக்கொண்டு தெரியாம கிடக்கு.
தெரியாம கிடக்குது.
முந்தி இலங்கைண்டா பெரிய கலவரம், அங்கே இஞ்சி அங்கே அமிஞ்சி ஒன்றும் தெரியுது இல்லை, ஏதோ ஒன்று உருளு பூமிக்கே கிடந்துன்ற மாதிரி கிடக்கு இல்லையே
ரெண்டு மாசம் முதல் பெரிய கலவர பூமி.
கலவர பூமி ஆத்தி.
ம்.
இஞ்சாலே அனுர அரசாங்கத்துக்கு ஆதரவளிக்க வேண்டும், உலக நாடுகளுக்கு எரிக் சொல்கை அழைப்பு.
ம். எடி சொல்ல இப்போ இருக்கிறார் என்ன?
தெரியுமே, அதை அவர் பெரிய ஒரு கதாநாயகங்களுடைய ஒப்பந்தத்தின் தூதுவர் என்ன எரிக் சோல்ஹைம்.
நோர்வே. அவரோட தான் நாங்கள் இங்கே வடக்க விட்டு போனாங்க வெளியே.
எல்லாத்தையும் விட்டுட்டு போன இவரெல்லாம் அந்த நேரம் இவர் தவற விட்டுட்டார். கணக்கு எங்களுக்கு ஒழுங்காக இருந்திருந்தேன்டா கொஞ்சம் பிரச்சனையில இருந்திருக்கலாம்.
ஆ ஆ.
அவர் கொஞ்சம் உடைக்க விட்டுட்டு தான் பேர் சுடல ஞானம் கதை கதைச்சார், தான் தவற விட்டுட்டேன்.
ஆ ஆ.
இவர் போய் இவருடைய செயற்பாடுகள் இவருடைய பேச்சுவார்த்தைகள் தோல்வி அடைஞ்சேன்னு சொன்னால் அது இலங்கை தான்.
ஆ.
அதில் மாற்றுக்கிறதுக்கு இல்லை. ஓ ஓ அப்படி ஒரு அமைதி ஒன்றிணைப்பாளர்
உண்மையா? ஆ. ஃபேமஸான ஆள்.
ஃபேமஸான ஆளோ.
ம்.
135 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி.
ம்.
ஆரோட விளையாடினது? தென்னாப்பிரிக்கா மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான 4வது T20 போட்டி.
ஆ.
அதுதான் ஆஸ்திரேலியாவில் டெஸ்ட் தொடர். கோலி பொறுமையாக விளையாடுவது அவசியம்.
ம்.
ரவி சாஸ்திரி, நாங்கள் என்ன அர்ஜுனாவுக்கு சொன்ன மாதிரி பொறுமையா இருங்கோன்ற மாதிரி விராட் கோலி அவர் கொஞ்சம் பொறுமையாக விளையாட சொல்லி சொல்லப்படுது இல்லையே.
பிராத் பிராத் கோலி. ம். ம். அவர் அடிக்கிறான், விசுக்கிறானே.
எல்லாரும் பிசுக்கெல்லாம் எல்லாரும் பிரச்சனை எல்லாம் கரைச்சல். வந்து அவசர புத்திக்காரர் ஆத்திரக்காரர் எல்லாரையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம். ம்.
அவங்க இப்படி இவ்வளோ கட்டித்தனம் பொறுமையாண்டா எவ்வளோ இன்னும் கட்டித்தனமாக இருப்பாங்களே என்ன.
ம், ம், ம்.
இது சங்கு நாதம் வைப்போம்.
ம்.
அர்த்தமுள்ள முன்னேற்றத்தை புதிய ஆட்சியில் எதிர்பார்க்கின்றோம்.
ம்.
கனடிய தமிழர் பேரவை கடிதம்
ம். அன்று பார்த்தா ஜெர்மன் பால் உறவுகள் சொல்லியிருக்கிறாங்க.
உறவுகள் தெரிவிச்சிருக்கு. இவை அர்த்தமுள்ள முன்னேற்றத்தை இப்போ கனடிய தமிழர்கள் தெரிவிக்கிறார்கள்.
இப்ப ம்.
எல்லாரும் தெரிவிங்க, அதெல்லாம் ஒழுங்கா நடக்கும் போல பார்ப்போமா.
ம், ம், ம்.
இங்கே பார், நாட்டார் இசையில் வற்றாப்பளை மகாவித்தியாலயம் முதலிடத்தினை பெற்றுள்ளது. அகில இலங்கை கர்நாடக சங்கீத போட்டி என்ன கரைச்சல் இப்ப பத்திரிகையில வாரதோ இல்லாத முந்தைய
நான் நினைக்கிறேன் எங்கட பிள்ளைகள் எல்லாம் சிதம்பரங்கள் இப்ப வெளியில வருது போல.
இப்ப வெளி வருது என்ன. ஓ ஓ முந்தி நடக்கிற ரகசியம் போடாது.
ம், ம். ம், ம்.
இங்கே முதல் போடுறதும் பயம் அங்காலே. இப்போ எல்லாம் போய் வரணும் நோமலா.
ஓ!
முந்தி கொழும்புண்ட பயம், உங்க போய் இடையே அங்கே இங்கே பிடிச்சி கிடிச்சு விட்டுருவாங்க பயம்.
ம். ம். போட்டிகளுக்கெல்லாம் பெருசா போற குறைவு போலக்கா.
ஓ பயம். இப்போ பற்றி நாங்கள் எல்லாம் மிஸ் பண்ணிட்டோம். அந்த காலத்துல எங்களை கொண்டு போக மாட்டாங்க, எங்கள்கிட்ட முள்ளத்துக்கு தான் கொண்டு போவோம்.
ம். போய்
பக்கத்தில் உள்ள இடங்களுக்கு கொண்டு போயிட்டு அங்கே தமத்தில் போட்டு தட்டி போட்டு வந்துடுவோம்.
ஆ.
இப்போ இப்படி எல்லாம் பெரிய எங்களுக்கு பொறாமையாக இருக்குது இல்லையே பார்க்குறதுக்கு.
<chuckles> பார்க்கறது.
ஆனால் ஒரு சந்தோஷமாக இருக்குது எங்கள்கிட்ட பிள்ளைகள் இப்படி எல்லாம் பெறணும்.
ம்.
என்ன வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ம். வாழ்த்துக்கள்.
இஞ்சால இலங்கை தேர்தல் முடிவு வைகோ அதிர்ச்சியில்.
ம்.
ஏன் காட்டேரி வந்துட்டாம இருக்கு.
<laughs> ஆ.
அவரும் இலங்கை வந்தவர் தெரியுமா உங்கள்கிட்ட தமிழ் பகுதிக்கெல்லாம் வந்தவே அவைக்கு ஒன்றும் செய்யலாம் போச்சு எங்களை வச்சு என்ன.
ம், ம், ம்.
அவர் ஒரு நல்ல பேச்சாளர். எங்கள்கிட்ட சீமான் ஐயாவுக்கு முதல் அவர் தான் கொடி கட்டி பறந்தவர்.
ஆ. வைகோ ஆ.
ஓ நல்ல ஒரு பேச்சாளர் வைகோ.
ம். இப்ப எல்லாம் அமைதியாயிட்டார்.
கோபால்சாமி. ஓ அவர் விளையாட்டெல்லாம் செய்த ஓ எல்லாம் இங்கே வந்தவர் எங்கள்கிட்ட தமிழ் அந்த சண்டைக்குள்ள எல்லாம் வந்து போனவர்.
அடியடங்கும் வாழ்க்கை மாரி ஆள் அடங்கியாட்டு. ஆ.
ஓ தெற்கு அரசியல் கட்சி ஒன்று வடக்கின் நம்பிக்கையை வென்றுள்ளது.
ஆ. ம்.
ஐக்கிய தேசிய கட்சி தவிசாளர் வஜிர பாராட்டு. இவர் இப்போ பாராட்டு தெரிவிக்கிறார். நீங்கள் எல்லாம் வென்றுட்டீங்களாப்ப, நாங்களும் இருந்த நாங்கள் தானே இவ்வளோ காலம், நாங்கள் வெள்ளையிலேயே.
ம், ம், ம். இல்ல இல்லையே.
முதல் மக்களிடம் மனத்தை வெல்ல யோசிக்கணும்.
வெல்லணும்.
என்ன வேறு ஒன்றும் தேவையில்லை.
ம்.
மனங்களை வென்றால் மிச்சமெல்லாம் ஓ அன்பாலே எதுவும் சாதிக்கலாம்.
தண்டவாடு வரும். சாதிக்கலாம். ம்.
தொடர்ந்து விபத்தில் சிக்கிய குடும்பம், இருவர் உயிரிழப்பு, நால்வர் படுகாயம். குடும்பம் இதுதான் நான் சொன்னாங்க, குடும்பத்தோட போகக்கூடாது நேற்று சொன்னாங்க.
நான் நேற்று சொன்னாங்களே.
மாத்தறையிலிருந்து காலி நோக்கி பயணித்த தொடருந்துடன் சிறிய ரக லொரி ஒன்று மோதியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் இந்த குடும்பத்தின் நிலை என்ன என்ன கவனமாக இருக்கணும். இதுகளுக்கு என்ன செய்கிறன்னு எங்களுக்கு சொல்லவே தெரியல. இந்த சாரதிகள் என்ன அரசியலில் இருந்து ஓய்வு, மகிந்தானந்தா அறிவிப்பு.
ம்.
இனி என்ன செய்யற போத்தானே வேணும்.
<laughs>
முன்னாள் அமைச்சர் மகிந்தானந்தா அழுக்கமகே அரசியலிருந்து நான் போறேனப்பா.
ம்.
ரெண்டாவது விளங்கிட்டு இனி இந்த ஆட்சி நல்லா நடக்க போகுது, தொடர்ந்து இந்த ஆட்சியாக பெற போகுது, அப்போ எங்களுடைய ஆட்சி இனி எப்போ வர்றதப்பா, அதையும் பார்க்க ஓய்வு பெற்று வேண்டும் அறிவிச்சு மரியாதையாக போடுவோம்னு போயிடும் போடுவாங்க இல்லையே.
ஆ, ஆ, ஆ. இன்னும் சுகாதார அமைச்சராக இருந்தார்.
அப்படி அதுவும் உண்டு. ஓ பாவம். சுகாதார அமைச்சுக்கு இப்போ போடுறேண்ணே.
<laughs>
ஐயோ கடவுளே, அமைச்சு பதவியெல்லாம் கொடுத்து விட்டால் கொஞ்சம் பேர் என்ன எல்லாம் வெளிநாடு ஓடிடுவாங்க, கொஞ்சம் பேர் என்ன நிற்க மாட்டாங்க.
சட்டி கதை. நிக்க மாட்டாங்க.
தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் வெளிநாட்டு கண்காணிப்பாளர்களின் இறுதி அறிக்கை சமர்ப்பிப்பு எல்லாம் கொடுத்துட்டு போயிடும் என்ன எல்லாம் சரியா ஒரு அமைதியாக நடந்தது.
ஆ. கொடுக்க போறான். ம்.
இந்த முறை அதுவும் ஒரு வரலாற்று ஏடுதான்.
ம், ம். ஓ!
ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், இவ்வளவு சிக்கலும் பக்கத்தில் அது நெக்ஸ்ட் நடந்த ஒரேட்டோ அப்படி ஒன்றை காண இல்லையே என்று கேட்குறாங்க.
சத்தம் இல்லாம போய்.
சனமும் கொஞ்சம் போனதும் குறைவு இல்லையே.
ம்.
அப்படி போட்டு கணக்கு காட்டாவிட்டால் வழக்கு தொடரப்படும்.
ம்.
தேர்தல் ஆணைக்குழு வேட்பாளர்களுக்கு எச்சரிக்கை. அந்த விளையாட்டோட விட்டுறாதேங்கோ, கணக்கு காட்டணும்.
கணக்கு காட்டணும். ம்.
சும்மா அந்த முந்தியான் விளையாட்டுகளை எல்லாம் விடலாது பாருங்கோ.
சோத்து பேர்ஸ காட்டில மத்தியில அது.
ஏமாத்தல சொத்து பாயில கொடுத்து சாராயத்தை கொடுத்து இதெல்லாம் சரி வராது, எல்லாம் கணக்கு காட்டு அப்படின்னு சொல்லியாச்சு.
ம்.
அல்லாட்டி வழக்கு பேருந்து அடுத்த எலெக்ஷன் பெருமறையே வழக்கெல்லாம் போய் கொண்டிருக்கோம் இல்லையே.
ம்.
போதை மாத்திரைகள் மீட்பு, இதுக்கெல்லாம் வேலை இருக்கு.
ம்.
புத்தளம் கற்பிட்டி முசல்பெட்டி பிரதேசத்தில் எடுத்திருக்கிறாங்க. சரியோ.
ஆ, ஆ.
20 பெண் உறுப்பினர்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவு.
வாழ்த்துக்களா?
எங்கள்ட பெண்கள் அணி ஒன்று பாராளுமன்றத்துக்கு இறங்குது தெரியுமோ?
முதல் முதல் கொஞ்சம் குறைவாகுமா?
எவ்வளவு குறைவு இந்த முறை சும்மா இறங்கி தள்ளுது.
ஆ. 20 பேர் வராங்க.
24ஆம் ஆண்டுக்கான பொது தேர்தலில் 20 பெண்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவாயிடும். முந்தி பொம்பளையில காண்றல பாராளுமன்றத்துக்குள்ள.
ஆ, ஆ.
ஓ, இதுக்கு நாங்கள் நேற்று காய்ச்ச மலையாளத்து பெண்களும் 2 பேர் சிங்கங்கள் நிற்கிது, சிங்க பெண்கள்.
ம், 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 ம்.
சரியோ. அப்போ தேசிய மக்கள் சக்தி கட்சியிலிருந்து தேர்ந்தெடுக்க அதுவும்
<laughs> வேற யாரும் இல்ல போல.
அதுவே அதுதான்.
ம்.
அப்ப அவைய இடம் கொடுத்துருக்கிறோம் என்ன.
ம், ம்.
கடவுளை போது தேசிய பட்டு கூட தெரிவு செய்யப்பட்டிருந்தார். சரி, பெண் பிரதிநிதித்துவம் தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்டத்தில் சமன்மலி குணசிங்க, பதுளை மாவட்டத்தில் அம்பிகா சாமுவேல், எல்லாம் தமிழ் என்ன தமிழ் மொழியெல்லாம் கணக்கு இப்போ 20 பேர் என்ன வாசிக்கிறாது பேப்பரில் பார்க்கட்டும் என்ன.
ம். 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 ம், ம்.
அரசியலிருந்து ஓய்வு பெற மாட்டேன் மகிந்த தெரியும்.
ம். ஆ சரி. அது ஓய்வு பெற தேவையில்ல. நீ அப்படி இருக்கட்டும்.
அவர் அவர் இனி என்ன என்ன வயசு போட்டது தான் ஏன் ஓய்வு பெற?
நல்லது தானே. ம்.
அவர் அந்த கடைசி கட்டம் மட்டும் தான் அரசியல்லாம் இருக்கும்.
ம். இறுதி மூச்சு வரை.
சில பேருக்கு அப்படி ஒரு ஆசை, தான் பதவியில் இருக்க சாகணும், என்ன தான் நாடகம் கலைஞர்னா தான் நடிச்சோண்டு இருக்க சாகணும், அப்படி ஒரு ஆசைகள் இருக்கும்.
ம். ம். சாவணும். அப்படி அப்படி ஆசைகள் இருக்குன்னு தானே.
அது மாதிரி எவரும் தான் அரசியல் அப்பா இருந்து போட்டும் என்ன.
ஆ. ம், ம், ம்.
புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு 3 நாள் செயலர் அமர்வு. இது இது எப்படி இருக்கு செமினார்.
இல்லையே.
மக்கள் இனிமேல் இந்த இதுகளோட வாரது, மிளகாத்தூளோட வாரது, செங்கோலை தூக்கி கொண்டு ஓடுறது எல்லாம் வைக்கக்கூடாது.
முலாத்தோட வார விளையாட்டுகள் எல்லாம் வச்சுக்க, செங்கோலை தூக்கி கொண்டு ஓடுற வேலைகள், வேட்டியை தூக்கி கட்டி ஓடுற விளையாட்டுகள் எல்லாம் செய்து விட்டுறாதீங்க. உள்ளுக்கு தான் பேருந்து என்ன ஓ கவனம் கோவப்பட்டு அங்கே நெஞ்சினா
ரெண்டு சொல்ல போறாங்க போலாக்கு. இது என்ன எல்லாம் வச்சு செய்கிறாங்க.
செமினார் செயலவரும் நடக்க போகுது. வைக்க செமினார் வச்சு தான்
அப்ப எங்கண்ட அர்ஜுனா ஏன் போயிருப்பார் போல.
அவர் தான் பொண்ணுக்கு போயிருப்பார். ஆள் போய் இருக்க பொறுமையாய், ஆள் இப்போ பொறுமையாயிட்டு.
ம். ம்.
ஆள் இப்போ பொறுத்தார் அரசாழ்வார்ன்ற இதுக்குனாங்க பொங்குனார் காடாழ்வார் இல்லையே.
ம். ம். ம்.
அப்போ பொறுமை தான் பேசி நாங்கள் சொல்லி இருக்கிறோம் இருக்கு என்ன. மாடு கடத்தலுடன் தொடர்பு சந்தேகித்த வாகனங்கள் மடக்கி பிடித்த இளைஞர்கள். இது இந்த புதுக்குடியிருப்பில் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று தொடருதான்.
முல்லைத்தீவுலையா?
ஓ, முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் பரந்த மீதியால் போகிற புதுக்குடியிருப்பு, அங்கே மாடுகளை என்னென்னா பட்டியலுக்கு போய் இரவையில் கண்டுகளை பாவம் அதுவளை தவிக்க விட்டுட்டு இந்த தாய் மாடுகளை தூக்கி கட்டி கொண்டு போகிறாங்களாம்.
மாடுகள் இனி உழைப்பு தானே. ஆ. ம்.
இதை கொஞ்ச நாள் கவனிச்சு போட்டு அன்றைக்கும் திருத்த ஓடிட்டாங்களாம். பேருந்து நேற்று வாகனம் மட்டும் நம்பர் எடுத்து போட்டுறாங்களேங்கிற பொடிகள்.
ஆ.
அப்போ இளைஞர்கள் எடுத்த உடனே நேற்று அங்கே எங்கே உலாவி இருக்கணும், அவங்க பிடிச்சி போட்டாங்க.
ம்.
பிடிச்சி இப்போ போலீஸார்கிட்டே ஒப்படைச்சாச்சா.
ஆ.
நீ போலீஸார் நடவடிக்கை செய்தால் சரி, எடுக்கத்தானே வேணும்.
எடுப்பாங்க. எடுக்க தெரிந்தானே என்ன நடக்குமான்னு.
பேருந்து அது பிரச்சனையாக போடும்.
ம்.
பேருந்து நாங்கள் நம்பருக்கு அடிச்சு விட்டோம்னா சரி.
ம். ம். <laughs> ம்.
தமிழ் தேசிய கட்சிகளின் ஒன்றிணைவு காலத்தின் கட்டாயம்.
ம்.
தமிழ் தேசிய வாழ்வுரிமை இயக்கம், தமிழ் தேசிய கட்சிகளின். அது நேற்று அர்ஜுனா, நாங்கள் அர்ஜுனா பற்றி கதை கேட்க சொன்னாங்கள்.
ம்.
அவர் உடனே யாழ்ப்பாணத்து கட்சிகள் சேரணும்னு சொன்ன தமிழ் கட்சிகள் இல்லை, நாங்கள் அரைக்கப்பட்ட நாங்கள் என்ன, நானும் சின்னாவும் என்ன சொன்னாங்க, எல்லா தமிழர்களும் கட்சிகள் பேதம் வேண்டாம், தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தமிழ் பேதத்துக்கு நல்லது செய்யுங்கன்னு சொன்னாங்களே என்ன.
ம். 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 எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். ம். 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 ம்.
அது நல்ல விஷயம். இந்தியாவில் பார்த்தோம்னால் செய்தி முடிஞ்சுது என்ன. அப்போ செய்தி முடிஞ்சு, ஓ நபர் ஒருவர் அடித்து கொலை.
எல்லாம் விளம்பரமா என்ன?
நீ உனக்கு ஒன்று சுவாரஸ்யமாக வேற என்னன்னு பார்த்தோன்னா வந்துட்டு தான் நீ இதை தான் கேட்குறேன், என்னண்டே கொண்டே காண இல்லை.
ஆ. ஐயோ! ஐயோ! ம்.
இங்கே பாரு என்ன செய்யுது, துன்பம்தான்.
ம்.
அத்துமுறை வீட்டில் நுழைந்த அறையின் கதவை உடைத்து அங்கிருந்த நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டது. உள்ளுக்கு உள்ளட்டு அடிச்சு உடைச்சு எவ்வளோ துணி வேணும்.
ம்.
இருங்க இருங்க எல்லாரும் இருங்கோ, கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் எல்லாம் இருந்துட்டு பேருந்து பாருங்க எல்லாம் என்ன நடக்க போகணும். இப்போ அமைதி காலம் ஒன்றே அறிவிச்சு கிடக்கு.
ம்.
இதுக்குள்ளே ஊர்வலம் செய்யக்கூடாது, ரோட்டு வழியே நிற்கக்கூடாதுன்னு எல்லாம் சொல்லி கிடக்கு.
சொல்லிட்டாங்க.
அங்கங்கே கூட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி கிடக்கு. அப்போ ஓ எல்லாரும் அமைதியாக இருங்கோ கொஞ்ச நாளைக்கு, இந்த பாராளுமன்றம் கூடும் வரையும் பேருந்து முடிவெடுப்போம் எல்லாம் உண்டு நைஸாக சொல்லி கிடக்கு.
வீடுகள்ல இருக்கணும். ம்.
சரியோ, எல்லாம் மெல்ல மெல்ல போகுது.
ம்.
சரியோ, அந்த வாழைப்பழத்துல ஊசி ஏற்றுன மாதிரி சுக்கணுதுனா சோண்டுவானே நைஸு நைஸாக ஏற்ற எல்லாம் தானாக நாங்கள் எங்கள் வாழ்லையே நாங்கள் விலகிடுவோம் இல்லையே.
<laughs> மெதுவா. ம். ம்.
கூட்டமாக நிற்கிறவே வீட்டை போகணும் 6 மணிக்கு.
அதான் நடக்குது. <laughs>
சரியோ, எங்கேயும் மச்சான் உங்களை போட்டுறோம் இல்லை நீ போட்டுவா மச்சான் நீ போட்டு நாங்கள் நிற்போம். அந்த அளவுக்கு வந்துட்டோம்.
ம். நல்லதுதான்.
நல்ல நல்ல நாடு நல்லா வரும்.
ம்.
அதுதான் அறிஞர் கருத்து.
ம்.
இங்கே வந்துட்டோமா?
ம்.
இப்போதில்லையே எப்போதும் இல்லை எனும் மந்திர சொல்லை சதா நினைவில் வையுங்கள்.
ம்.
ஆ.
இப்போது இல்லையே, எப்போதும் இல்லை. இது இன்றைக்கு இல்லை, நெடுகவும் இது எங்களுக்கு பயன்படுற ஒரு வாசகம்.
ம். ம்.
சரியோ?
ம்.
அப்ப என்ன போறார் இவர்?
அத சொல்ல போறார்.
இதுக்குள்ள ஏதோ நடத்த போறார் இன்றைக்கு ஆசிரியர்.
ம். ம்.
பார்ப்போம். இதுவரை நீங்கள் மக்களை ஏமாற்றினீர்கள், இம்முறை மக்கள் உங்களை ஏமாற்றி விட்டார்கள்.
ம்.
அப்படித்தான், மக்கள் உங்களை ஏமாற்றி விட்டார்கள், அவ்வளவுதான்.
That's all.
என்ன நடந்தது?
ஆ. ஆ.
பதிலுக்கு பதில்.
ஆ. ஆ.
உங்களுக்கு தான் செய்ய தெரியுமே, எங்களுக்கு தெரியாது என்று காட்டி விட்டது.
அது சரி. ம்.
தேசிய மக்கள் சக்தி எனும் ஒரு சிங்கள அரசியல் கட்சி யாழ்ப்பாண மாவட்டத்தில் 3 ஆசனங்களையும் வன்னி மாவட்டத்தில் 2 ஆசனங்களையும் பெற்றமை தமிழ் அரசியல் தரப்புகளுடைய பேர் அதிர்ச்சியும் பெரும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி கொஞ்சம் பேர் தனியாக சொல்கிறாங்களே, என்ன நடந்தது, ஏன் நடந்தது, சிங்கள ஆட்சிக்கா மற்ற யோசிப்பினோம், என்ன பிரச்சனை நடந்தது, என்ன தமிழர்கள் எல்லாம் இங்கே போகிறாங்களே, ஏன் போட்டவங்க எங்களுக்கு போட இல்லையே.
ம். <laughs> ம். <laughs>
இப்போ யோசிக்கிறேன்.
ம்.
சுடல ஞானம் வந்து ஒரு பிரயோசனம் இல்லை.
பிரயோசனம் இல்ல. ம்.
முதல் யோசிக்க வேண்டிய விஷயம் அதான் அவர் சொல்றார்.
ம்.
இப்போது இல்லையா இப்போதும் இல்லைன்னு முதலே யோசிக்கும்.
அப்போதும் இல்ல. <laughs>
இவ்வாறான ஒரு முடிவை தமிழ் அரசியல்வாதிகள் எவரும் எதிர்பார்த்திருக்கவில்லை.
ம்.
எங்கட தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கல, இந்த அங்கால எதிர்பார்க்கணுமே.
எதிர்பார்க்கிறதா?
பொதுவில் தமிழ் கட்சிகள் பிரிந்து நிற்பதன் காரணமாக வாக்குகள் சிதறடிக்கப்பட்டு ஒவ்வொரு தமிழ் கட்சிகளுக்கும் தலா ஒரு ஆசனமேனும் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பே நம்மளிடம் இருந்தது.
இல்ல.
இது நிச்சயம் ஒன்று உண்மை என்னண்டா, சிங்கள கட்சிகளுக்கு நாங்கள் எங்கடையாக்கள் யோசிச்சிருக்க மாட்டோம். இங்க உள்ள ஆத்திரம் கோபம் தான் அல்லியா கிளம்பி அங்கால அடிச்சு விட்டது இல்லையே.
வச்சிருந்தா வச்சுக்கோங்க போங்க.
வச்சுக்கொள்ள பாருங்க, நீங்களும் உங்களுடைய ஒற்றுமை பொறுமையா செய்யறோம் பேரு விஷமத்தில் எங்க மக்கள் காட்டுறேன் உங்களுக்கு அதான் சொன்னேன்.
<laughs> ம். ம்.
இவ்வளவு எங்களை ஏமாத்துறீங்க, இந்த முறை பாருங்க உங்களை செய்து விடுறோம் பேர் என்று காட்டி விட்டான்.
ரெண்டும் செய்து விட்டாங்க. ம்.
அதே நேரம் தமிழ் அரசியல்வாதிகள் தேர்தல் பிரச்சாரத்தின் பொருட்டு வாக்காளர்களை தேடிச் சென்று சந்தித்த போதெல்லாம் உங்களுக்குத்தான் எங்கள் வாக்கு என தமிழ் மக்கள் கூறினார்.
ம்.
அது வாழ்ந்து கௌரவமா சொன்னார். ஓ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு தான். வாரம் முழு பேருக்கும் முழு சுயேட்சை குழுக்கும் முழு கட்சிகளுக்கும் இதைத்தான் சொன்னது.
உங்கள தான். உங்கள தான்.
ஆனா போட்டதுதான் இங்கேயோ.
<laughs>
அதனை நாம் தமிழ் அரசியல்வாதிகள் மல்லையாக நம்பினோம். ஆனால் தமிழ் மக்கள் இந்த விஷயத்துல ஒற்றுமையா இருந்த இந்த முறை என்னண்டா, உங்களுக்கு தான் ஆறுகள் அவைக்குத்தான் அவைக்குத்தான் அது பிரச்சனை.
ம்.
வீட்டு ஒரு கட்டு புத்தகம் நோட்டீஸ், ஓ என்ன செய்யறது?
ம். ஆ. <laughs> ம்.
ஆனால் நடந்தது என்ன?
ம்.
எங்களை ஏமாற்றியவர்களை நாங்களும் ஏமாற்ற வேண்டும், அதுதான் அவர்களுக்கு நாம் வழங்கக்கூடிய தக்க தண்டனை என நம்ம தமிழ் மக்கள் கருதின.
ம்.
அங்கே ரோட்ல வச்சு வா, நீ என்ன நீ போன முறை செய்த நீ உன்னை போடலாம், இந்த கதை இல்லை. ஓகே ஓகே உங்களுக்கு தான் நைஸா என்ன சொல்லி போட்டு செய்து விட்டாங்க.
ம்.
காலம் கனிந்தது, தேர்தல் வந்தது, மக்கள் வாக்களித்தனர்.
ம். ம்.
வடமாகாணத்தில் ஜனாதிபதி anura kumara disanayaka தேசிய மக்கள் சக்தி வரலாற்று சாதனை படைத்தது.
ம்.
That's all.
<laughs> ம்.
வடக்கில் 5 ஆசனங்களை தனதாக்கியது.
ஆ.
வடக்கில்.
ஆ.
கூடவே தமிழ் அரசியலில் மேலோங்கிய அரசியல்வாதிகளை எல்லாம் தாண்டி ஒரு சுயேட்சை குழு வெற்றி பெற்று பாராளுமன்ற கொண்டு அதை விட பெருசு என்னென்றால் கட்சிகள் எல்லாத்தையும் காலா காலமாக இருந்த கட்சி எல்லாத்தையும் அப்படி ஓவட்டை அப்படி கோன் அடிக்காமலே போட்டுது போட கோன் அடிக்காமலே வெட்டி விளத்தி கொண்டு முன்னுக்கு பையனோண்டு ஹாய் ரெண்டு கேட்ட மாதிரி கிடக்கு இல்லையே.
ஊசி ஊசி.
சுயேட்சை குழு கொண்டு வந்து ஊசி போட நிற்கிது தனதாகி கொண்டது.
ஊசியோட நிக்குது. ம்.
நல்ல காலம்.
ம்.
குறித்த சுயேட்சை குழு போட்டியிடாமல் இருந்தால் அந்த வாக்குகள் தேசிய மக்கள் சக்திக்கு போயிருந்தால் கூட ஆச்சரியப்படுவாங்க.
போயிருக்கும்.
அதான் அது நல்லது பார்த்தேன். மற்றவன் நினைக்கக்கூடாது. அதை கேட்ட நாடி எங்களுக்கு வாக்கிலாம் போச்சு கடை தான் நினைக்கக்கூடாது. அவ்வளோ போட்டும் தேசிய மக்கள் கட்சியில இன்னும் ஒரு ஆதரவு வந்திருக்கும் இல்லையே.
போயிருக்கும். உங்களுக்கு கிடைச்சிருக்க.
உங்களுக்கு கிடைச்சிட்டா மூன்றாவது நாலாவதா வந்திருக்கும். நல்ல காலம்.
ம்.
இவ்வாறான நிலைமை நிச்சயம் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு பெரும் கவலையை ஏற்படுத்தவே செய்யும்.
எல்லாம் இப்ப எல்லாம் நம்ம வீட்ல இருந்து யோசிச்சு கொண்டிருக்கோம்.
எல்லாரும் ஜோதிச்சோண்டு சாப்பிடாம தான் இருக்க வேண்டிய வரும் வீட்டை ஜோதிச்சோண்டு என்ன சரியா கவலையை மட்டும் வெறும் தானே என்ன எல்லாம் அப்படி செய்தவே செய்தவே தெரிஞ்சவே.
ம். ஆ. ம்.
இந்த பெஞ்சன் எடுத்தாக்களுக்கு டக்குன்னு ஒரு வருத்தம் மாதிரி அந்த மனசை விடுறது அப்படியா.
ம். அதான்.
அதிலும் இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியை அடுத்த பொது தேர்தலில் சீராக்கலாம் என்று மனதை தேற்றுவதற்கும் அறவே இடமில்லை. இந்த அடுத்த எல்லாம் சரி பண்ணலாம் என்ற கதைக்கு இடமே இல்லை.
இப்போதைக்கு இல்ல.
புது சைவரா 2024 நடந்த பொது தேர்தலில் தமிழ் மக்கள் தங்கள் வாக்குகளை அஸ்திரமாக பயன்படுத்தினர்.
ம். ம். ம்.
அஸ்திரம் என்ன?
ம். ம்.
கடைசி அஸ்திரம். முந்தி அம்பு விடுறது, அம்புல வில்லிலே அம்பு கடைசி அஸ்திரம் தெரியுமா?
ம். ம்.
கடைசி அஸ்திரம் ஏதோ சொன்னாங்களே அந்த மக்களுக்கு தெரியுமா?
நீங்க சொன்னீங்களா அந்த கதை அந்த இதுக்குள்ள இதுக்குள்ள
அர்ஜுனன் கர்ணனுக்கு விட்டது கடைசி அஸ்திரம்.
ஆ. ம்.
ஒரு அஸ்திரம் தானே வேணும். அது கிருஷ்ணன் இருந்தார், அமர்த்தி விட்டார். இங்கே எந்த கிருஷ்ணன் ஒரு தரம் இல்லை, அமர்த்த ஆள் இல்லாம போச்சு போட்டுது உங்களுக்கு களத்தோட.
ம். ம்.
அவருக்கு தலைப்பாட போனது, எங்களுக்கு களத்தோடையே போட்டுது.
ம். <laughs> ம்.
ஆம், தமிழ் தேசியம் என்று சொல்லி சொல்லி எங்கள் தமிழ் இனத்தை ஏமாற்றியவர்களுக்கு எதிராக தமிழ் மக்கள் தங்கள் வாக்குகளை பிரம்மாஸ்திரமாக பயன்படுத்தினர்.
ம். ம். ம்.
இந்த தமிழ் தேசியத்தை பற்றி தமிழ் தேசியத்தை கொடுக்குறதுக்கு பாராளுமன்றத்தில் ஒரு அதிகாரம் இல்லை தானே.
ஆ சரி.
ஆனால் அங்கே போய் தமிழ் தேசியத்தை பற்றி கதைக்கிற, வெளியில வந்து கதைக்கிறோம்.
கத்துறது.
ஆனால் அவன் பன்முகப்பட்ட நிதியில கொஞ்சம் காசு ஒதுக்குறான். அதுக்கும் தமிழ் தேசியத்துக்கு என்ன சம்பந்தம்? அது அபிவிருத்திக்கல்லோ என்ன?
ஆ அதானே. ஆ.
அப்போ இவ்வளோ நாளும் நாங்களும் என்று கேட்டோன்னு தான் இருந்தாங்க.
ம். கேட்டோன்னா
இனி நாங்கள் தேசிய
அன்றோ அன்றோ கேக்குது. வடக்கில் இருக்கிற கட்சிகள் எல்லாம் ஒரு ஆக்கள் தேசியம் கேட்கிறீர்கள், தமிழ் தேசியம் கட்டி ஒரு ஒரு கட்சியும் கேட்கிறீர்கள். கடைசியாக நீங்கள் யார் எந்த கட்சி சரியாக கேட்குறீங்க? இப்போ எல்லாருமே ஒரு ஒரு ஆக்களும் கேட்டுக்கொண்டு இருந்தா தமிழ் தேசியம் என்ன விளையாட்டு சாமானா?
சரி, விளையாட்டு ஜாமான் இந்த பந்தை தட்டி விட்டுட்டு இங்கே தட்டுறது
உங்க அவர்ட ஒரு ஆக்களும் கேட்குறாங்க, தாங்கள் தமிழ் அரசியல், தாங்கள் தமிழ் தேசியம் என்று கேட்குறாங்க, ஒரு ஆக்களும் கேட்குறாங்க.
கேட்குறாங்க.
கடைசியில் யாரு உண்மையாக கேட்குறாரு தெரியாது.
கேட்குற யாருன்னு தங்களுக்கு தெரியுது இல்லை, நேர்மையாக கேட்குறோன்னு யாருன்னு தெரியுது இல்லை.
தெரியாது. ம்.
இனி நேர்மையாக கேட்குறாங்க தெரியும்.
தெரியும்.
இனி நாங்கள் தேசிய ஒற்றுமை பற்றி கூடிய கவனம் செலுத்துவோம் என்ற செய்தியை தமிழ் மக்கள் பகிரங்கமாக வெளிப்படுத்தியுள்ளனர்.
ம். ம்.
எங்களுக்கு தெரியுது விடயம், நீங்கள் போங்க, நீங்கள் கதைக்க தேவையில்லை, தேசியத்தை பற்றி நாங்கள் பார்க்குறோம்.
நாங்கள் பார்க்குறோம்.
உண்மை இதுகாரும் நீங்கள் தமிழ் மக்களை ஏமாற்றினீர்கள். அந்த ஏமாற்றம் பல வருடங்களாக நீடித்தன. இவ்வளோ காலம் வச்சு ஏமாற்றி விட்டுட்டாங்களே.
ம்.
இப்போ கனவேர் முழிக்க இப்படி நடந்து இவ்வளோ காலம் இப்போ விளங்குது எங்களுக்கு இல்லையே.
<laughs> ம்.
ஆனால் நம் தமிழ் மக்கள் ஒரு நாள் மட்டுமே உங்களை ஏமாற்றினார்கள்.
ம்.
எல்லாம் அம்பு என்றாயிற்று. ஒரு நாள் தான் ஏமாத்தினவன்.
ம்.
நீங்கள் இத்தனை வருஷம் ஏமாத்தி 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 குட்டி குட்டி நெடுக குட்டலாம்னு பார்த்தீர்கள்.
<laughs>
குட்டு வாங்கினது ஏழாம இருக்கா திரும்பி பார்த்தது ஒற்று பாடுறதா ஒரு நாள் விஷயம் முடிஞ்சு எல்லாம் அஸ்தமனம்.
ஒரு நாள். சரி, அதில் அஸ்தமமானதெல்லாம் 30 வருஷமும் சரி 35 வருஷமும் சரி
இனி கதைச்சு நேரது நீங்கள் மக்கள் எங்களை விட்டுட்டார்கள் என்று துக்கப்பட்டு என்ன செய்யறது?
யோசனை இல்லை. ம்.
நீங்கள் செய்ய இல்லை செய்கிற அதுதான் ஒவ்வொரு மற்ற அரசு அதிகாரிகளும் அதுதான் யோசிக்கணும்.
ம். ம்.
நீங்கள் உங்களுடைய காலத்தில் பெஞ்சனுக்கு வரும்போது காலத்தில் என்னென்ன செய்கிறீர்களோ அதனுடைய அறுவடை எப்ப நீங்கள் அறுவடை செய்வீர்கள் என்றால் பெஞ்சனுக்கு பிறகு தான் தெரியும் நீங்கள் என்ன உங்க விதைச்சினீங்கள்.
பென்ஷன் இருக்கு. பிரச்சனைங்களா? ம். ம்.
உங்களுடைய உத்தியோக காலத்திலே என்ன விதையை நீங்கள் விதைச்சினீங்கன்னு எப்ப தெரியும்?
ம்.
பெஞ்சனுக்கு பிறகு தான் தெரியும்.
அது மட்டும் தெரியாது.
அது மட்டும் அது அதை எல்லாரும் கவனமாக இருக்கணும் இல்லையே? இப்போ மக்கள் சும்மாக்கள் இல்லை.
ம்.
சரி, இனியும் நீங்கள் அரசியலில் இருக்க விரும்பினால் எல்லோரும் கூடியிருந்து ஆராயுங்கள்.
ம். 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 ம்.
இனியாவது உண்டாகுங்கோ, இதுக்கையாவது உண்டாகுங்கோ.
ம்.
இனியேனும் ஒற்றுமை ஒழிய ஒன்றாக ஏற்ற முடியுமா என்று யோசியுங்கோ, இருங்கோ.
ம்.
இதைத்தான் நாங்கள் முதலே சொன்னாங்க.
ம்.
நானும் சின்னாவும் சொன்னதை கேட்டிருந்தால் கொஞ்சம் திரும்பி இருக்கு இல்லையே?
ம்.
அப்படியே உண்டாங்கோ உண்டாங்கோ, எங்களுக்கு உங்களை கவலையாக இருக்குது, நீங்கள் பிரிஞ்சு போகிற கவலையாக இருக்குது என்று சொன்னாங்களே இல்லையே?
ம். உங்களோட வன்ம குணங்கள் எல்லாம் விட்டு திருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிருக்கும்.
திருந்துங்கன்னு சார் கிடைச்சிருக்கு. இன்றைக்கு என்ன நடந்தது? அப்படியே அடிச்சு விட்டது மற்ற பக்கம் பிரட்டி அல்ல இல்லையே?
ம்.
ஆனால் உங்களில் உள்ள கோபம் தான் அங்கால போகணுன்றதை மட்டும் யோசிச்சு கொள்ளுங்க.
ம்.
அப்போ இனியாவது ஆசிரியர் சொன்ன மாதிரி இனியாவது யோசிங்கோ. எல்லாரும் சுற்றி இருந்து ஒரு மேசை வட்ட மேசை மாநாடு கூடி என்னடா பிரச்சனை நடந்தது, நாங்களும் இப்படி தானடா காய்ச்சி, நாங்களும் சரிடா நீ இப்படி காய்ச்சா நானும் இப்படி காய்ச்சேன், எல்லாரும் உண்டு தானடா காய்ச்சி, நாங்களும் மாற்றின உண்மையானடா, இனி என்ன நேரம், இனி என்ன நேரம், இனி நாங்கள் சரியாக இருக்கணும், சரியா, இனி வேண்டாம், இனி போய் ஒன்றும் ஒன்றும் செய்யலாது, எடுக்கிற சம்பளத்தை வச்சு கொண்டு நாங்கள் மக்களுக்கு இனி செய்வோம், எல்லாரும் ஒற்றுமையாகவும் கொண்டு ராசிமா காய்ச்சி காய்ச்சி ஒற்றுமையாக வழியை பாருங்க.
போட்டு. <laughs> ம். கடைய போறாரு. ம். ம்.
வழியாக ஒற்றுமையாக ஆகினால் தமிழர்களுக்கு விடிவுண்டு, உங்களுக்கும் விடிவுண்டு என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ம். ம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.